ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Real Estate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு டியூப்ளெக்ஸ் த்ரீ பெட்ரூம் வீடு தாங்க பார்க்க வந்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி எங்க இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற லைக் கொடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் வீடு லேண்ட் பார்த்துருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. நல்ல ஒரு அழகான எலிவேஷன் தாண்டினோடனே ஒரு பெரிய வந்து கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கேட்டை தாண்டினோடனே ஒரு இனோவா டைப் கார் நிறுத்தலாம். கார் நல்ல ஒரு கார் பார்க்கிங் பெருசாகவே கொடுத்துருக்காங்க. சைடில் ஒரு த்ரீ ஃபீட்டுக்கு செட் பேக் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குங்க. இந்த வந்து மெயின் கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நார்த்தை பார்த்த மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. சேஃப்டி கேட்டு தாண்டோன்னு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா one crore and five lakhs வருங்க. இங்கே ரெண்டு வீடு இருக்கு. ஒன் க்ரோர் ஃபைவ் லேக்ஸ்ல ஒரு வீடும், ஒன் க்ரோர் டென் லேக்ஸ்ல வீடு இருக்குங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக ஃபால் சீலிங் பண்ணிருக்காங்க. சைஸ் வந்து பன்னெண்டுக்கு ஒரு பதினஞ்சுன்ற சைஸ்ல நல்ல ஸ்பேஷியஸாகவே கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாக அழகாக இருக்கு பாருங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா கிச்சன் கிச்சன் வந்து அக்னி மூலை அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு இது வந்து ஃபுல்லாகவே வந்து மாடலர் கிச்சன்லாம் நல்லா அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் ஒரு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு செட் பேக்கும் கொடுத்துருக்காங்க. செட் பேக்கும் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குங்க. நாலுக்கு ஒரு பதினெட்டுன்ற சைஸில் செட் பேக்கும் நல்லா ஸ்பேஷியஸாகவும் அழகாகவும் கொடுத்துருக்காங்க. வாங்க டிவி யூனிட் பாருங்க எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குன்ட்டு. கீழே வந்தீங்கன்னா இது ஒரு காமன் பெட்ரூம், ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. ரெஸ்ட் ரூம் அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸ்ல ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. இது ஒரு கீழே இருக்க ஒரு பெட்ரூம், ஒரு டபுள் கலர் ஷேட்ல ஒரு ஒன்பதுக்கு பதினொன்ற சைஸ்ல ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே அழகாக ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக அழகாக இருக்குங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க பெட்ரூம்ஸ் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸ்டெப்ஸ் கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழகாக வந்து உங்களுக்கு வந்து இன்வெர்ட்டரும் வாஷிங் மிஷினும் வச்சுக்கலாம். ஸ்டெப்ஸ் ஃபுல்லாக கிரானைட்ல இருக்கு. எஸ்எஸ்ல வந்து ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. கீழே வந்து மேலே வந்தீங்கன்னா மேலே ஒரு லாபி ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க. லாபி ஏரியா சைஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டுக்கு ஒரு பதினாலுன்ற சைஸ்ல இருக்குங்க. இது ஒரு பெட்ரூம், இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோரு அழகாக ப்ரெஸ் டோர் தான். உள்ள வந்தீங்கன்னா ஒரு பத்துக்கு ஒரு பதினாலுன்ற சைஸ்ல மேலே எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு ஒரு ஃபால் சீலிங் பண்ண மாதிரி ஒரு எஃபெக்ட் பண்ணியிருக்காங்க. நல்ல கபோர்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ட்ராயர் வச்சு ஒரு கபோர்டு. இதில் வந்து அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. ஒரு ஆறுக்கு எட்டுன்ற சைஸ்ல ஒரு பெட்ரூம் சைஸ்ல உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. அதுல இருந்து அப்படியே வந்தீங்கன்னா இது வந்து பால்கனி போறது வழி. இந்த சைட்ல வந்தீங்கன்னா பால்கனி ஏரியா வந்துருங்க. இது வந்து ரெண்டு சைடும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த சைடில் பெட்ரூம் மூலியமாகவும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். நல்ல அழகான ப்ரெஸ் டோர் தான். சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு ஒரு பதினாலு சைஸ்ல நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் உங்களுக்கு வந்து உட்ல கொடுத்துருக்காங்க. ஒரு ரெஸ்ட் ரூம் அஞ்சுக்கு எட்டுன்ற சைஸ்ல ரெஸ்ட் ரூம் அழகா இருக்குங்க. இது ஒரு பால்கனிங்க. ஸோ இதுதான் வந்து நான் சொன்னது. ரெண்டு சைடும் உங்களுக்கு வந்து பால்கனி. இந்த பெட்ரூம்ல ஆக்சஸ் பண்ணிக்கலாம், இந்த பெட்ரூமும் ஆக்சஸ் பண்ணிக்கலாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்தா எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப ஸ்கிப் பண்ணிட்டு நான் சொல்ற தகவல் தெரியாதுங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் டாடா.